இல்லாத காய்கறி நம்ம வீட்டுக்கு வேணும்னா நம்ம மாடி தோட்டம் தவிர வேறு வழியே கிடையாது. மாடி தோட்டம் போட்டு நம்ம இது கப்பலில் வெளிநாட்டுக்கு மலேசியாவுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் அதையும் சாத்தியம் பண்ணு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு அது முயற்சி பண்ணலாம். எப்படின்னா, நீங்கள் இந்த வீட்டில் மட்டும் கொத்தரங்காய், என் வீட்டில் வெண்டிக்காய் மட்டும், உங்கள் வீட்டில் அவரைக்காய் மட்டும், இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரே இடத்துல ஒரே காய்கறி எல்லா வீட்லையும் சாவடி பண்ணி மொத்தமாக பண்ணால் பண்ணலாம் வர்த்தக ரீதியாக. ஆனால் வர்த்தக ரீதியாக நம்ம இன்னும் பண்ணல. அதனால் இந்த பயனை புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கணும். இதை எல்லோரும் நடைமுறையும் படுத்தணும். இது எப்போ பயன்படுத்தி இதோட இம்பார்ட்டன்ட் எப்போ நானே பிறந்தேன்னா கொரோனா காலத்தில். எங்கள் வீட்டில் கொரோனா காலத்தில் அவ்வளோ யூஸ்ஃபுல். வெளியில் போக முடியாது, எங்கேயும் டூ வீலரில் போக முடியாது, பைக்கில் போக முடியாது, காரில் போக முடியாது. வீட்டில் அவ்வளோ பொழுதுபோக்கு எனக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த செடி கூடயே இருந்தேன். காலையும் சாயந்தரமும் எனக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பிள்ளைங்களோட விளையாடுற மாதிரி பேசுகிற மாதிரி அதுக்கிட்ட நான் பேசிக்கிட்டு பழகிட்டு அப்படி ஒரு ஆரோக்கியமான சிந்தனை, நல்ல சிந்தனைகளை கொடுக்குது. மனசுக்கு பெரிய அளவில் ஒரு கொரோனா காலத்தில் எனக்கு ஒரு ரிலாக்ஸாக இருந்துச்சு இந்த செடி கொடிகள். அதனால் இதை நீங்களும் போகிற இடத்துல செய்யணும், கடைப்பிடிக்கணும். அதிகாரியாக வந்தாலும் நாளைக்கு இது மாதிரி திட்டங்களை ஊக்குவிக்கணும். அரசாங்கம் அறிவிக்கிற நல்ல திட்டங்களை மக்களை கொண்டு போய் தரமான முறையில் சேர்க்கணும். உங்களை எல்லாரையும் இந்த நிகழ்ச்சி மூலியமாக வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.